சற்று முன் திமுகவில் இணைந்தார் kaliyammal. ஸ்டாலின் கொடுத்த மிக உயர்ந்த பதவி, அதிர்ச்சியில் seeman. அதாவது சீமானின் நாம் தமிழர் கட்சி மகளிர் பாசறையின் ஒருங்கிணைப்பாளராக இருந்த பி. kaliyammal கடந்த பிப்ரவரி மாதம் அந்த கட்சியிலிருந்து விலகுவதாக அறிவித்தார். சிறந்த பேச்சாளர் kaliyammal விலகியது அந்த கட்சிக்கு பெரும் பின்னடைவை ஏற்படுத்தியது. பின்பு அவர் வேறு கட்சியில் இணைவார் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில்தான் இதுவரை எந்த கட்சியிலும் இணையாமலே இருந்து வந்தார். அந்த வகையில் நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகியது ஏன் என்பது குறித்து kaliyammal விளக்கம் அளித்துள்ளார். இது தொடர்பாக ஒரு பேட்டியில் பேசிய அவர், நாம் தமிழர் கட்சியில் பயணித்த போது எனக்கு எதிராக தவறான தகவல் பரப்பப்பட்டது. இது குறித்து சீமானிடம் சொன்னபோது அவர், நான் உன்னை ஏதாவது கேட்டேனா? கட்சியில் வளர்ந்து வரும்போது ஒரு சிலருக்கு அது முரணாகத்தான் இருக்கும். இனி உன் வேலையை தொடர்ந்து செய் என்று தெரிவித்தார் kaliyammal. அதே போல உங்களை விமர்சித்து seeman பேசிய ஆடியோ வெளியானது மனக்கசப்புக்கு காரணமா என்று கேட்டபோது இதற்கு பதிலளித்த kaliyammal, அந்த ஆடியோ வெளியான போது எனக்கு பெரிய வலியை ஏற்படுத்தியது. மனதளவில் மிகவும் பாதிக்கப்பட்டேன். அந்த ஆடியோவை நான் சீமானுக்கும் அனுப்பி வைத்தேன். அப்போது seeman, நான் என்றுமே உன்னை அப்படி நினைக்க மாட்டேன், மனதில் ஏதும் வைத்து கொள்ளாதே என்றார். அதன் பிறகு நான் கட்சி கூட்டங்களில் தொடர்ந்து பங்கேற்றேன். ஆனால் நான் கட்சியிலிருந்து வெளியேறிய சம்பவங்களை சொல்ல விரும்பவில்லை என்று கூறினார் kaliyammal. மேலும் மக்களுக்கு பரிசு பொருள் வாங்கி கொடுத்து தனக்கென கூட்டம் சேர்த்தார். கட்சியை விட தன் வளர்ச்சியை பெரிதாக நினைத்தார் என seeman குற்றம் சாட்டி இருந்தது குறித்து பேசிய kaliyammal, இது ஒரு ஆடியோவில் வெளியான குற்றச்சாட்டு. சுனாமி குடியிருப்பில் குடியிருக்கும் நான் பணம் கொடுத்து எப்படி கூட்டத்தை கூட்ட முடியும்? ஏன் இப்படி பேசினீர்கள்? என் வீட்டுக்கு வந்து பாருங்கள் என்று நான் சீமானிடமே நேரடியாக இதை தெரிவித்து விட்டேன் என்று தெரிவித்தார். தொடர்ந்து அடுத்து எந்த கட்சியில் சேரப்போகிறீர்கள் என்று கேட்டபோது அதற்கு பதில் சொன்ன kaliyammal, அனைத்து கட்சிகளிலிருந்தும் அழைப்பு வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் எதில் சேர்வது என்பது குறித்து இன்னும் முடிவெடுக்கவில்லை. இதற்கான முடிவை விரைவில் அறிவிப்பேன் என்றார் kaliyammal. அதே நேரத்தில் திமுகவில் சேர முடிவா என்று கேட்டதற்கு பதிலளித்த kaliyammal, அடுத்து ஆட்சிக்கு வரக்கூடிய சட்டசபையில் பேசுவதற்கு வாய்ப்புள்ள கட்சியாக கூட அது இருக்கலாம் என்றார். அது மட்டுமில்லாமல் சென்னையில் நடந்த டைம்ஸ் ஆஃப் இந்தியா சமயம் நிகழ்ச்சியில் அரசியல் செயல்பாட்டாளர் kaliyammal தன்னுடைய திறந்த மனப்பேச்சால் அனைவரையும் கவர்ந்தார். அந்த நிகழ்ச்சியின் தொடக்கத்தில் கருப்புதான் எனக்கு பிடித்த நிறம் என்று அவர் கூறிய போது அரங்கம் கைத்தட்டலால் முழங்கியது. சமூகத்தில் நிறத்தின் அடிப்படையில் ஏற்படும் பாகுபாட்டை விமர்சித்த அவர், கருப்பு நிறத்தை நாம் ஏன் மனதில் ஏற்க முடியாது? மரியாதைக்குரிய ரஜினிகாந்த் அவர்களை எடுத்துக்காட்டாக காட்டி அந்த நிறத்தை அன்புடன் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றார். தமிழ்நாட்டின் அரசியல் சூழலை குறித்து பேசும்போது, இங்கே நீங்கள் எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம், ஆனால் கருப்பாக மட்டும் இருக்கக்கூடாது என்பது அரசியல் உண்மை என்று கடுமையாக விமர்சித்தார். மேலும் தேர்தல் நேரங்களில் சிலர் பரோட்டா சுடுவது, கபடி விளையாடுவது போன்ற மக்கள் கவரும் நாடகங்களை நடத்துவார்கள் என்றும் குற்றம் சாட்டினார். அது மட்டுமில்லாமல் தமிழ்நாட்டில் ஒரு பெண் தளபதி என்று அழைக்கப்படுவது கடினம். ஆனால் அந்த பெயருடன் நானும் இன்னும் பல பெண்களும் வந்து நிற்பது பெருமை. முன்பு பல பெண்கள் தங்களது தலைவர்களை பற்றி மட்டுமே பேசுவார்கள். ஆனால் நான் ஒரு பெண்ணாகவும் அரசியல் செயல்பாட்டாளராகவும் வேறுபட்ட குரலாக பேச விரும்புகிறேன். தனது அரசு வாழ்க்கையை பற்றி விளக்கி கூறிய kaliyammal, நான் ஒரு அரசியல் குடும்பத்தில் பிறந்தவள் அல்ல. பொதுமக்களின் கோபமும் அவர்களின் வாழ்வில் காணும் அநீதியும் தான் என்னை அரசியலுக்குள் இழுத்தது. அண்ணல் அம்பேத்கர் சொன்னது போல அதிகாரம் மிக வலிமையானது. குறிப்பாக அது எளிய மக்களிடம் சென்றதால் அது சமுதாயத்தை மாற்றும் சக்தி பெறும் என்றார். அவருடைய அமைதியை பற்றி கேட்டபோது சில நேரங்களில் அமைதிதான் மிக வலிமையான ஆயுதம் என்று பதிலளித்தார். நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியேறிய பிறகு எந்த விமர்சனமும் வைக்கவில்லை. அதற்கு காரணம் நான் வளர்ந்த இடத்தை விமர்சிப்பது தேவையில்லை. நான் அந்த கட்சிக்கு உழைத்தவள். எனவே விமர்சிக்காமல் சிந்திக்க வைக்கும் கேள்விகளை மட்டும் எழுப்புவேன் என கூறினார். குறிப்பாக நான் எந்த கட்சியில் இருந்தாலும் தவறு நடந்தால் அதை காட்டி கொடுத்தே தீர்வேன். ஆனால் பழி தீர்க்கும் விதமாக விமர்சனம் செய்வதில்லை. எனக்குள்ள சில கசப்புகள் இருக்கலாம், அவை என்னிடம்தான் இருக்கும். ஆனால் ஒரு நாள் அவர்கள் கேட்டால் நேர்மையாக சொல்வேன். அடுத்த சில நாட்களில் நான் எனது அறிவிப்பை தெரிவிப்பேன். மேலும் பெண்களின் அரசியல் பங்கேற்பை பற்றி அவர் வலியுறுத்தி, பெண்களுக்கு சுதந்திரம் இன்னும் முழுமையாக கிடைக்கவில்லை. அரசியலிலும் சமூகத்திலும் பெண்கள் தங்களது இடத்தை உருவாக்கி கொள்ள வேண்டியது அவசியம். அதற்காக நான் அரசியலில் இருக்கிறேன் என்றார். தன்னுடைய பேச்சின் முடிவில் kaliyammal கூறியதாவது: அமைதி என்பது பின்னடைவு அல்ல, ஒரு சக்தி. நான் இன்னும் சக்தி சேர்த்து வருகிறேன். சரியான நேரத்தில் அதை கொண்டு வெளிப்படுவேன். kaliyammal தனது பேச்சின் போது கருப்பு நிறத்தின் பெருமை, பெண்களின் தலைமை, அரசியல் நேர்மை, அமைதியின் வலிமை, அதிகாரத்தின் அர்த்தம் ஆகிய அனைத்தையும் மிக ஆழமாக பதிவு செய்தார். இதற்கிடையேதான் நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகினார். எதிர்வரும் நாட்களில் அவருடைய நிலைப்பாடு தெரிய வேண்டும் என்று தெரிய வருகிறது. அதே போல நாம் தமிழர் கட்சியின் மகளிர் பாசறை ஒருங்கிணைப்பாளராக இருந்தவர் kaliyammal. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் மயிலாடுதுறை மாவட்டத்தில் போட்டியிட்ட kaliyammal சுமார் 1 லட்சத்திற்கும் அதிக வாக்குகளை பெற்றார். நாம் தமிழர் கட்சியில் சீமானுக்கு பிறகு முக்கிய முடிவுகளை எடுக்கக்கூடிய முகங்களில் காளியம்மாளும் ஒருவராக இருந்து வந்தார். அதன் பேரிலேயே தமிழ்நாடு முழுவதும் நாம் தமிழர் கட்சி சார்பாக அறியப்பட்ட முகமாக kaliyammal வலம் வரத் தொடங்கினார். அது மட்டுமில்லாமல் சில மாதங்களுக்கு முன்பு seeman மற்றும் kaliyammal இடையில் மோதல் ஏற்பட்டது. இதன் காரணமாக நாம் தமிழர் கட்சி நிகழ்ச்சிகளில் kaliyammal பங்கேற்பதை தவிர்த்து வந்தார். இதனிடையேதான் நாதக மேடையிலேயே காளியம்மாளை விமர்சித்து seeman பேசத் தொடங்கினார். இதற்கு பிறகு கடந்த பிப்ரவரி மாதம் kaliyammal நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகுவதாக அதிகாரப்பூர்வமாகவே அறிவித்தார். அதன் பிறகும் kaliyammal பல்வேறு கட்சிகளுடன் பேச்சுவார்த்தையும் நடத்தி வந்தார். திமுக தரப்பில் அழைக்கப்பட்ட போது அவர் மாநிலங்களவை உறுப்பினர் பதவி கேட்டதாக கூறப்பட்டது. இதனால் திமுக தரப்பில் மீண்டும் அணுகப்படவில்லை என்றும் தகவல்கள் பரவி வந்தது. அடுத்ததாக சட்டசபை தேர்தல் நெருங்கிவிட்ட சூழ்நிலையில் kaliyammal எந்த கட்சியில் இணைவார் என்ற எதிர்பார்ப்பு ஏற்பட்டது. ஏனென்றால் மயிலாடுதுறை மாவட்ட மீனவர்கள் மத்தியில் காளியம்மாளுக்கு நல்ல ஆதரவு இருந்து வருகிறது. இவரை தவெகவில் இணைக்கவும் சில முயற்சிகள் நடைபெற்றதாக தகவல்கள் சொல்லப்பட்டும் வந்தது.
அதன் பிறகு ராமேஸ்வரம் அருகே பாம்பன் வடக்கு மீன்பிடி துறைமுகத்தில் மீனவர் ஒருங்கிணைப்பு குழு சார்பாக உலக மீனவர் தின விழா நடைபெற்றது. இதன் பிறகு செய்தியாளர்களை சந்தித்து பேசிய kaliyammal பேசும்போது, தமிழ்நாட்டை ஆண்ட திராவிட கட்சிகள் மீனவ மக்களுக்கு உரிய அங்கீகாரம் அளிக்காமல் புறக்கணித்து வந்தார்கள். மீனவர்களுக்கு வழங்கிய சுனாமி வீடுகளை தமிழக அரசு புதுப்பிக்கவில்லை. கடற்கரை ஓரங்களை கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு ஒதுக்கி மீனவர்களை அப்புறப்படுத்த பார்க்கிறார்கள். வரும் காலங்களில் மீனவ அமைப்புகளை ஒன்றிணைத்து மீனவர்கள் நலனுக்காக தொடங்கப்படும் அமைப்பு அல்லது கட்சியில் என்னை இணைத்து கொண்டு மீனவர்களுக்கு பாதுகாப்பாக செயல்படுவேன் என்றும் தெரிவித்தார் kaliyammal. இந்த நிலையில்தான் நாம் தமிழர் கட்சியிலிருந்து கடந்த பிப்ரவரி மாதம் விலகிய kaliyammal திமுக பக்கம் செல்ல போகிறார், இல்லை இல்லை தமிழக வெற்றி கழகத்தில் இணைய போகிறார் என பல செய்திகள் ரெக்கை கட்டி பறந்தன. நாகப்பட்டினம் ஏரியாக்களில் பலத்த எதிர்பார்ப்பெல்லாம் எழுந்தது. ஆனால் எந்த பக்கமும் செல்லாமல் தானுண்டு தன் வேலையுண்டு இருந்து வந்தார் kaliyammal. ஆனால் அனைவருக்கும் அதிர்ச்சி கொடுக்கும் வகையில் kaliyammal விரைவில் திமுகவில் இணைய உள்ளதாகவும் இதற்காக திமுக மூத்த அமைச்சர்களிடம் ரகசிய பேச்சுவார்த்தை நடத்தி முடித்திருக்கிறார். விரைவில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை நேரில் சந்தித்து kaliyammal அதிகாரப்பூர்வமாக திமுகவில் இணைவார் என்றும் இதற்காக ஸ்டாலின் அவருக்கு மிக உயர்ந்த பதவி கொடுக்க உள்ளதாகவும் தற்போது தகவல்கள் சொல்லப்பட்டு வருகிறது. இந்த தகவல் நாம் தமிழர் கட்சி தலைவரான seeman அவர்களை அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது. மேலும் இது குறித்த அதிகாரப்பூர்வ தகவல் விரைவில் வெளிவரும் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, நாம் தமிழர் கட்சியின் முக்கிய முகமாக இருந்த kaliyammal திமுகவில் இணைந்தார். இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.